மத்திய அரசு சரியான போக்கு. யார் நம்முடைய மண்ணில் வந்து பயங்கரவாத தாக்குதல் நடத்துகிறார்களோ அந்த பயங்கரவாதிகளுக்கு பதிலடி கொடுப்பதோடு மட்டும் நின்று விடாமல் பயங்கரவாதிகளுடைய ஊற்றுக்கண்ணாக இருக்கக்கூடிய பாகிஸ்தானுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நினைக்கிறார். அவருடைய நினைப்பை 140 கோடி மக்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக காஷ்மீர் மாநிலத்தில் உள்ள ஒவ்வொரு மக்களுமே இன்றைக்கு தெருவுக்கு வந்து பாகிஸ்தானிற்கு பதிலடி தர வேண்டும் என்று குரல் எழுப்பியிருக்கிறார்கள் என்பது வரலாற்றில் எப்பொழுதுமே பார்க்க முடியாது. ஆர்டிக்கிள் 370 நீக்கிய பிறகு அந்த மக்கள் எல்லாம் பாரதத்திற்கு எதிராக திரும்பி விட்டார்கள் என்ற ஒரு பொய் பிரச்சாரத்தை தமிழகத்திலிருந்து கூட நிறைய பேர் பேசினாங்க. ஆனால் இன்றைக்கு வரலாறு காணாத அளவிற்கு ஹுரியத் என்று சொல்லக்கூடிய அமைப்பு உட்பட அவர்களெல்லாம் கடும் போக்கோடு எதிர்க்கக்கூடியவர்கள், அவர்கள் உட்பட காஷ்மீருடைய எல்லா மசூதிகளிலும் வெள்ளிக்கிழமை தொழுகையில் பாகிஸ்தான் பயங்கரவாதத்தை கண்டித்ததோடு மட்டுமல்லாமல் இறந்து போன நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளான இந்து சொந்தங்களுக்காக பிரார்த்தனையில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்றால், அப்போது ஆர்டிகிள் 370 நீக்கிய பிறகு எவ்வளவு பெரிய ஒத்துமை வந்திருக்கு, இந்த தேசத்தோடு எப்படி ஒருங்கிணைந்திருக்கிறார்கள் அந்த மக்கள். பிரிவினைவாத சக்திகளாக இருந்த பல பேர் இன்றைக்கு தேசப்பற்றாளர்களாக மாறி இருக்கிறார்கள் என்றால் மிகப்பெரிய நன்மை நடந்திருக்கிறது. ஆக இந்த பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுடைய தாக்குதலை கண்டிப்பதோடு நின்று விடாமல் தண்டிக்கவும் வேண்டும் என்ற குரல் ஆழமாகவும் அழுத்தமாகவும் இருப்பதால் நிச்சயமாக இன்னும் சில நாட்களில் பாகிஸ்தானின் மீது ஏதாவது ஒரு விதத்தில் மிகப்பெரிய தாக்குதல் நடக்கும் என பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருக்கிறார். கற்பனை செய்ய முடியாத அளவிற்கான பதிலடியை நாங்கள் தருவோம் என்று சொன்னதை அவர் நிறைவேற்றி காட்டுவார் என்ற நம்பிக்கை 140 கோடி மக்களிடத்தில் இருக்கிறது. தமிழக மக்களுக்கு மட்டுமல்ல, பாரதத்தில் உள்ள அனைத்து இளைஞர்களும் குறிப்பிட்ட இந்த அக்னிபாத் திட்டத்தில் இணையணும். அவர்கள் வந்து ஒரு இராணுவ வீரராக குறைந்தபட்சம் அவர்கள் 5 ஆண்டு காலம் பணி செய்ய வேண்டும். அதன் பிறகு இங்கே வரக்கூடிய நேரத்தில் ஒவ்வொரு மாநில அரசும் அந்த அக்னிபாத் வீரர்களுக்கான ஒதுக்கீடை அறிவித்திருக்கிறது. அதில் அவர்கள் வந்து இணைந்து மாநில அரசினுடைய பாதுகாப்பு பணிகள் அவர்கள் ஈடுபடலாம். அதே போன்று அவர்கள் மற்ற எந்த பணிகளுக்கு போனாலும் அக்னிபாத் வீரர் என்றால் அதற்கான ஒரு முன்னுரிமையை மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் ஒரு இராணுவ வீரன் உருவாக வேண்டும் என்பது இது தொலைநோக்கு பார்வை இல்லையா? திடீரென்று ஒரு தாக்குதல் நம் மீது பாகிஸ்தானோ அல்லது சீனாவோ அந்த தாக்குதல் தொடுக்கக்கூடிய நேரத்தில் ஒவ்வொரு வீடுகளிலும் ஒரு இராணுவ வீரன் இருக்கிறான், ஒரு இளைஞன் இருக்கிறான் என்றால் அது தேசத்திற்கான பலம். அந்த பலத்தை உருவாக்குவதற்கு மத்திய அரசு இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தி காட்டி கொண்டிருக்கிறது. இதை பொறுக்க முடியாத சில பேர் வந்து வேணா எதிர்ப்பாங்களே தவிர தேசத்தின் பாதுகாப்பு சார்ந்த விஷயங்களை நினைக்கக்கூடிய எல்லோரும் வரவேற்பார்கள். அந்த வரவேற்பு என்பது திரு நரேந்திர மோடி அவர்களுடைய நல்லாட்சிக்கு இன்னும் கூடுதல் பலத்தை சேர்த்திருக்கிறது. மாநில அரசை பொறுத்த வரைக்கும் ஒரு தேசம் உறுதியாக நிற்கும் பொழுது அதற்கான ஆதரவை தரணும். அதை தமிழக அரசு தந்திருக்கிறது. திமுகவுடைய தலைவர், தமிழகத்தின் முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசோடு ஒருங்கிணைந்திருப்போம், அது மட்டுமல்லாமல் யார் தீவிரவாதிகளோ அவர்களை தண்டிப்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை என்பதை ஆதரவு தெரிவித்து பேசியிருக்கிறார். அது திமுக ஆட்சி அல்லது வேறு ஒரு ஆட்சி என்றெல்லாம் பார்க்காம தேசத்தின் நலன், தேசத்தின் பாதுகாப்புக்காக இப்படித்தான் பேச வேண்டும். இந்த நேரத்தில் கூட சில நபர்கள் இங்கே தமிழகத்தில் அரசியல் செய்து கொண்டிருந்தாலும் கூட திமுக இந்த விஷயத்தில் ரொம்ப தெளிவான ஒரு ஆதரவை தந்திருக்கிறது. அதை வரவேற்கிறோம். தமிழ் மொழியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் அரசியலுக்கு பயன்படுத்துகிறார்களே தவிர ஆட்சியின் மூலமாக தமிழ் மொழியை எந்த அளவிற்கு சிறப்பாக கொண்டு சென்றிருக்கிறார்கள் என்றால் கேள்விக்குறிதான். ஏன்னா கும்மிடிப்பூண்டியை தாண்டி அவர்கள் தமிழ் மொழியை வேறு எங்கேயுமே கொண்டு போகலை. ஆனால் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஐநா சபையில் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற கணியன் பூங்குன்றனாருடைய அந்த வார்த்தைகளை சொல்லி உலகம் முழுக்க உள்ள மக்களுக்கு தமிழினுடைய தொன்மையை எடுத்துரைத்தார். அவர் மண்ணில் பிறந்த குஜராத்தில் இருந்து பேசுகிறார். குஜராத்தி மொழியில் பேசும் பொழுது சொல்லுகிறார், நாம் எல்லாம் ஒரு மிகச்சிறந்த சந்தோஷத்தை கொண்டாட வேண்டும், உலகின் மூத்த மொழியான தமிழ் மொழி நம் பாரதத்தின் மொழியை நாம் கொண்டிருக்கிறோம்னு சொல்லி குஜராத்தி மக்கள் மத்தியில் தமிழை புகழ்ந்து பேசுகிறார். அங்கே போய் என் தமிழுக்கு ஓட்டா கேட்க போறாரு? கிடையாது. மொழியை எங்கே கொண்டு போகிறாருன்னு பாருங்க. அதே மாதிரி சிங்கப்பூரில் தமிழுக்கென்று தனி இருக்கை, திருக்குறளை வந்து 100க்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்ப்புக்கான அந்த வேலைகள் இன்றைக்கு மத்திய அரசு செய்து கொண்டிருக்கிறது. உலக நாடுகளில் எங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய பல்கலைக்கழகங்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் தமிழுக்கான இருக்கையை ஏற்படுத்துவதிலிருந்து தமிழின் ஆராய்ச்சிக்காக மத்திய அரசுடைய சிறப்பான நிறுவனம் இங்கே தமிழகத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போ இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களில் தமிழின் தொன்மையை பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் உணர்ந்திருக்கிறார். தான் தமிழ் பேச முடியவில்லை என்ற கவலையும் வேதனையும் பல இடங்களில் வெளிப்படுத்தி இருக்கிறார். அப்படி ஒரு தலைவனை நாம் போற்றி புகழக்கூடிய நேரத்தில் தமிழே பேச தெரியாமல் துண்டுச்சீட்டை பார்த்து படிக்கக்கூடிய ஒருவர் தமிழகத்தின் முதல்வராக இருந்து கொண்டு நாங்கள் தமிழை காக்கிறோம் அப்படின்னு சொல்றது நகைப்புக்குரியதாக இருக்குது. இது மக்களுக்குமே தெரியும். அதனால் தமிழை இவர்கள் காக்க தேவையில்லை. தமிழால் இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இவர்கள் குடும்பம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த வெறியை அவர்கள் ஊட்டி இருக்கிறார்கள். தமிழை நேசிக்க வேண்டுமே தவிர தமிழ் மொழியை வெறிபிடித்த நிலைக்கு உருவாக்கக்கூடிய ஒரு நிலை இவர்களிடத்தில் இருக்கிறது என்றால் அதை தமிழக மக்கள் புறந்தள்ளணும். மக்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். தமிழக மக்கள் உண்மையை புரிந்திருக்கிறார்கள். கடந்த காலத்தில் நோட்டாவுக்கு கீழ் என்றெல்லாம் விமர்சனம் செய்த அரசியல் கட்சிகள் இன்றைக்கு வாய்ப்புத்தி இருக்கிறது. ஏனென்றால் இரட்டை இலக்கத்தில் பாஜக மட்டும் 11.5% இன்றைக்கு வாக்கு வங்கி வச்சிருக்கிறோம். 50 லட்சம் வாக்காளர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் எங்களுடைய ஒரு நிதானமான சரியான பலமான வளர்ச்சியை நோக்கி நாங்கள் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதை தமிழக மக்களுடைய ஆதரவு இருப்பதனால அதை சாத்தியப்படுத்தியிருக்கிறோம். வரக்கூடிய 2026 தேர்தல் என்பது திமுகவை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்ற நோக்கத்தோடு, குறிப்பாக இந்த ஊழலால் மக்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், பாதிக்கப்பட்ட மக்களை மீட்டெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு கடுமையான பிரச்சாரத்தை நாங்கள் கொண்டு சென்றிருக்கிறோம். அந்த பிரச்சாரத்திற்கு ஒரு நல்ல மாற்றம் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு தொடராக நீங்கள் பார்த்தீங்கன்னா கைதுகள் நடந்து கொண்டே இருக்கிறது. அதே மாதிரி பல்வேறு ஊழல்களை செய்த திமுக அமைச்சர்கள்லாம் இன்றைக்கு தூசி தட்டப்பட்டு நீதிமன்றங்களால் மீண்டும் சிறைக்கு போக தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அமைச்சர் துரைமுருகனாக இருக்கட்டும், 6 மாதத்துக்குள்ளே அவருடைய வழக்கை விசாரித்து முடிக்கணும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லுகிறது என்றால், கடந்த காலத்தில் விசாரித்த அந்த நீதிமன்றத்தினுடைய கீழமை நீதிமன்றங்களின் விசாரணை சரியாக இல்லை என்பதனால் மீண்டுமே தூசி தட்டி எடுக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா MRK Panneerselvam அமைச்சராக இருக்கிறார், அவருமே தூசி தட்டி அவருடைய வழக்குகள் எடுக்கப்படுகிறது. அதே போன்று செந்தில் பாலாஜியை பார்த்தீங்கன்னா அமைச்சர் பதவி வேண்டுமா அல்லது அவர் வந்து சாதாரண முறையில் எம்எல்ஏவாக தொடர வேண்டுமா அப்படின்றத அவர் முடிவு செய்யணும். ஏன்னா அப்போ இல்லைன்னா ஜாமீன் ரத்தாயிரும். இப்போ அடுத்து வரக்கூடிய 28 திங்கட்கிழமை அவர் அதை முடிவு சொல்லணும். அப்போ அப்படி ஒரு நெருக்கடியை அந்த பக்கத்தில் பார்க்குறோம். பொன்முடியை பார்த்தா ஆபாசத்தினுடைய உச்சமாக இருக்கக்கூடிய அமைச்சராக இருக்கிறார். அவருடைய பேச்சுக்கள்லேருந்து அவருடைய எல்லா நடவடிக்கைகளும் இவரே வந்து ஒரு இடைக்கால ஜாமீனில் தான் தப்பி பிழைத்திருக்கிறாரே தவிர, இல்லைன்னா அமைச்சர் பதவிக்கு அருகதையற்றவர். உச்சநீதிமன்றமே தண்டனை கொடுத்தது தானே. உச்சநீதிமன்றத்துக்கு இவருக்கு போயிருக்கிறார் ஒழிய இடைக்கால ஜாமீனுக்கு, அதனால் இவர் பிழைத்து கொண்டிருக்கிறாரே தவிர நீதிமன்றம் தெளிவாக கொடுத்துருக்கிறது இவர் வந்து குற்றவாளி அப்படின்ட்டு. அதனால் அதெல்லாம் மறந்துவிட்டு இவர் பேசுவது என்பது ரொம்ப பரிதாபகரமானதாக இருக்குது. ஆக வரிசையாக ஒரு 10 அமைச்சர்கள் 2026 தேர்தல் வருவதற்கு முன்னால் சிறை கம்பிகளை எண்ணி விடுவார்கள் என்ற நிலை இருப்பதனால அது இன்னும் எங்களுடைய ஆட்சி அமைவதற்கு இலகுவாக இருக்கும். சிறப்பான முறையில் பாரதிய ஜனதா கட்சி அதிமுக தலைமையிலான இந்த கூட்டணி மக்களை வென்றெடுக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஏன் கிடைக்கல? எங்களுடைய மாநில தலைவர் முன்னாள் இருந்த திரு அண்ணாமலை அவர்களாக இருக்கட்டும், அல்லது இப்போ இருக்கிற திரு நயினார் நாகேந்திரன் அவர்களாக இருக்கட்டும், தேசியத்தில் ஒரு பெரிய பேசுபொருளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று தமிழகத்தில் உழைத்து குறிப்பாக சிறுபான்மை சமூகத்திடத்தில் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய நலத்திட்டங்களை கொண்டு போய் சேர்த்தோம். பாரதத்தினுடைய மகத்தான தலைவராக இருந்து அனைத்து மக்களையும் முன்னேற்ற வேண்டும் என்று நினைக்கிற அவருடைய அந்த சிந்தனையை, செயல்களை நான் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கும் பொழுது, சாதாரண ஒரு மனிதனாக இருந்த என்னை தேசிய செயலாளராக சிறுபான்மை சமூகத்திற்கு செய்திகளை கொண்டு போவதற்கான ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்து தேசம் முழுக்க பணி செய்வதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பை தந்திருக்கிறது பாஜக. இந்த மாதிரி நிறைய தலைவர்களை முன்னிறுத்தி தமிழகத்திலிருந்து உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அது வளர்ந்து கொண்டே இருக்கும்.